நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது தவெக நிர்வாகிகள் திருச்சியில பரபரப்பு புகார் ஒண்ணு அளிச்சிருக்கிறாங்க. அந்த புகார்ல தவெக தொண்டர்கள் குறித்தும் தவெகவில் செயல்படக்கூடிய பெண்கள் குறித்தும் குறிப்பாக தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் குறித்தும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ரொம்ப கேவலமாக, கீழ்த்தனமாக, அவதூறாக பேசி வருகிறார். குறிப்பாக தவெகவுடைய பெண்கள் குறித்து சாட்டை துரைமுருகன் பேசினது வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு. அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவங்க புகார்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி என்னப்பா பேசிட்டாரு சாட்டை அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா, விஜய் அவர்கள் அவருடைய சூறாவளி சுற்றுப்பயணத்தை தமிழ்நாடு முழுவதும் முன்னெடுக்கிறாரு. அதுல வந்து முதல் கட்டமாக திருச்சியில வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. திருச்சியில வந்து அவர் விமான நிலையத்துல இறங்கி அங்க மரக்கடை பகுதிக்கு வந்து அங்க பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. அங்க என்ன நடக்குதுன்னா, விஜய் அவர்களை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அது சமூக ஊடகங்கள்ல பேச்சு பொருளாக மாறுது. இந்த விஜயை பார்த்த ஒரு உணர்ச்சியில ஒரு அந்த அந்த ஒரு இதுல எக்ஸைட்மெண்ட்ல அந்த பொண்ணு வந்து அழுது கண்ணீர் விட்டு அழுகுது, விஜயை பார்த்துட்டேன், விஜயை பார்த்துட்டேன் அப்படின்னு. அதை வந்து சாட்டை துரைமுருகன் விமர்சிச்சிருந்தார். அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து அரியலூருக்கு போய் பேசுறாரு. அரியலூருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பெரம்பலூருக்கு அவரால் போக முடியாம போயிடுது. அப்ப விஜய் அவர்களை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணு கண்ணீர் விட்டு அழுகுது. ஆக திருச்சியில ஒரு பெண் கண்ணீர் விட்டு விஜயை பார்த்துட்டேன்னு அழுகுது. அரியலூர்ல ஒரு பெண் கண்ணீர் விட்டு விஜயை பார்க்கலையேன்னு அழுகுது. ஆக மொத்தத்துல இந்த ரெண்டு விஷயத்தையும் சாட்டை துரைமுருகன் அவருடைய யூடியூப் சேனல்ல அவருடைய பாணியில ஒருமையில பேசிட்டார். அதாவது ஒருத்தி அழுகிறா, இன்னொருத்தி அழுகிறா அப்படின்னு சொல்லி அந்த ஒருமையில பேசிட்டார். அது இவங்களுக்கு பிரச்சனையாயிருச்சு. மகளிர் ஆணையத்துல சாட்டை துரைமுருகன் ஒட்டுமொத்த பெண்கள் இனத்திற்கும் எதிரானவர் அப்படின்ற மாதிரி ஒரு புகாரை இவனுங்க அழிச்சிட்டானுங்க.
ஒரு பொண்ணு வந்து தேம்பி தேம்பி அழுது. என்னன்னு கேட்டா, நான் விஜயை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு ஒருத்தி அழுதா, இன்னொரு அம்மா எதுக்கு என்னம்மா எழுதுற, நான் பார்க்கலங்கிறா. ஒருத்தி பார்த்துட்டேன்னு எழுதுறா, ஒருத்தி பார்க்கணும்னு எழுதுறா. இதற்கு அவங்க அம்மாலும் பிள்ளையும் சேர்ந்து வந்திருக்கு.
இவனுங்க இப்பதான் வந்து புகார் அளிச்சு பழக்கப்படுறானுங்களான்னு கேட்டா கிடையாது. விஜய் அவர்களுடைய திரைப்படம் புலி அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அப்படி ரிலீஸ் ஆகும்போது சமூக ஊடகங்கள்ல கொக்கி குமார் அப்படின்னு ஒரு நபர் செயல்பட்டு வந்தாரு. அந்த நபர் இந்த புலி திரைப்படம் குறித்து அது கொட்டை எடுத்த புலியா இல்ல கொட்டை எடுக்காத புலியா என்ற விமர்சனங்களை சமூக ஊடகங்கள்ல வச்சப்ப இந்த விஜய் கட்சி, இப்ப கட்சி முன்னாடி வந்து VMI இருந்துச்சு, விஜய் மக்கள் இயக்கம், அது சார்புல இந்த கொக்கி குமார் என்கிற நபர் எங்களை கும்மாங்குத்து குத்துறான், அவன் மேல தக்க நடவடிக்கையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கமிஷனர் ஆபீஸ்ல போய் ஒப்பாரி வச்சவனுங்க தான் இந்த தவெக தற்குறிங்க. இப்ப சாட்டை அவர்கள் எங்களை வந்து தற்குறின்னு சொல்லிட்டாரு, எங்க விஜய் அவர்கள் குறித்து அவதூறாக பேசிட்டாரு, பெண்கள் குறித்து ஒருமையில பேசிட்டாரு அப்படின்னு தேசிய மகளிர் ஆணையத்துல ஒப்பாரி வச்சு அழுதுருக்கிறானுங்க.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் குறித்து கடுமையான வார்த்தைகளை சொல்லி விமர்சித்து வரும் சாட்டை துரைமுருகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருச்சி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி சார்பாக தேசிய மகளிர் ஆணையத்தில் வந்து ஆன்லைன் மூலமாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
இதனால சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசினதை நம்ம நியாயப்படுத்த போறோமா அப்படின்னு கேட்டா இல்ல. அவர் வந்து ஒருமையில பேசினதை தவிர்த்திருக்கலாம். அந்த பெண் அழுதாங்க, இந்த பெண் அழுதாங்கன்னு சொல்லி இருக்கலாம். ஆனா அவர் வந்து எப்பவுமே வெகுஜன பொதுமக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற அந்த ஒரு டோன்ல தான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுவார். எப்பவுமே வந்து ரொம்ப ஒரு யதார்த்தவாதி. அவருடைய பேச்சுல ஒரு யதார்த்தம் இருக்கும். ஆடியன்ஸோட டைரக்டா கனெக்ட் ஆகும். பல பேர் வந்து பொருத்தி பார்த்துக்குவான், கனெக்ட் ஆயிக்குவான். அப்போ ஒரு பொதுமக்களோட மக்களா இருந்து சாட்டை துரைமுருகன் பேசுறது அவருடைய பாணி. அதை ஒரு குறையா எடுத்துக்கிட்டு, ஏன்னா நாம் தமிழர் கட்சியோ நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோ அண்ணன் சீமான் அவர்களோ வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு இவங்களுக்கு பதில் இல்ல. இவங்களுக்கு வந்து கருத்தியல் ரீதியாக மோதணும் அப்படின்னு இவங்களால முடியல. அதனாலதான் இப்ப வந்து வழக்க கொடுத்து முடக்கலாம் சாட்டைய. ஏன்னா இவனுங்க சாட்டை மேல மட்டும் வழக்கு கொடுக்கல, அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் கோவையில வந்து காவல் நிலையத்துல போய் சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை ஒருமையில பேசுறாரு, மரியாதை இல்லாம பேசுறாரு அப்படின்னு போய் ஏற்கனவே அங்க ஒப்பாரி வச்சிருக்கானுங்க. அதை பத்தியும் நம்ம காணொலி போட்டிருக்கிறோம். அப்ப நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை வழக்கு போட்டு முடக்கலாம், நம்ம மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களை வந்து வைக்க விடாம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சீப்படுத்து ஒளிய வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிடும்னு நினைக்கிறானுங்க. டேய், சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய நிர்வாகிகள் இவங்கெல்லாம் வந்து வழக்கை பார்த்து பயப்படுற ஆளாடா? வழக்கு இல்லாது விடியாது கிழக்கு அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தாண்டா நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. நீங்க போய் ஒரு புகார் அளிச்சீங்கன்னா அந்த புகாரை பார்த்து அவங்க எல்லாம் பயந்து வந்து உங்களை விமர்சிக்காம போயிருவாங்களாடா? இந்த தவெக தற்குறிகள் சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக அளித்த புகார்ல சாட்டை துரைமுருகன் போய் அந்த நியூஸை டேக் பண்ணி கோட் பண்ணி எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போடுறாரு. இந்த மாதிரி வந்து தற்குறிகளை முட்டா பசங்களை முட்டா பசங்கன்னு தானே சொல்ல முடியும், தற்குறிகளை தற்குறிகள்னு தானே சொல்ல முடியும்.
இன்னொருத்தி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா, என்னன்னு விவோ போனை காணும். இன்னொருத்தன் ஐயோ ஒருத்தன் ஓப்போ போனை காணுமா. இதை பற்றி நம்ம கேள்வி கேட்கிறோம் ஒழிய தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்களை திட்டணும், அசிங்கப்படுத்தணும், ஆபாசமா பேசணும் இல்லை.
அதாவது தலைமை வந்து சீமானுக்கு பதிலே கொடுக்க கூடாது, விஜய் அவர்கள் வந்து சீமானை பற்றி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு மௌனம் காத்தாலும் பின்னாடி இருந்து தன்னுடைய நிர்வாகிகளை தூண்டி விட்டு சீமானுக்கு எதிராக கோவையில வழக்கு கொடு, சாட்டை துரைமுருகன் ஓவரா பேசுறானா அவனுக்கு எதிராக திருச்சியில வழக்கு கொடு. இப்ப இதே எனக்கு இப்ப நான் கொஞ்சம் ரீச் ஆயிட்டேன், என்னுடைய காணொலிகள் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேருது, அவங்களுக்கு அது உறுத்தலா இருக்கு, நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா அடுத்து நம்ம மேலேயே வழக்கு கொடுப்பாங்க. இவரு கத்துறாரு, இவர் தான் காசிநாதன், நீயும் கத்துற, நீ தான் காசிநாதன்ற மாதிரி பாக்குற எல்லாரு மேலேயும் ஒரு வழக்கை போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு வந்து இப்ப வழக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், உங்க அண்ணன் வந்து அறிக்கை சைக்கோ அப்படின்னு தான்டா நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப கடைசியா பார்த்தா கம்ப்ளைண்ட் சைக்கோவாடா. ஏன்னா இருக்கிற எல்லாரு மேலையும் வந்து புகார் அளிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆனா விஜயனுடைய ரசிக கூட்டம், இந்த முட்டாள் கூட்டம், இந்த தற்கொலை கூட்டம்
ஆனா ரசிக மனப்பான்மையில அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து சூற விட்டுருவோம், ஓட விட்டுருவோம், சீமான் செத்துருவான் அப்படின்லாம் ஒருத்தன் பேசினானடா, அதுக்கு நாங்க போய் உங்க கட்சி தொண்டர்கள் மேல வழக்கு கொடுத்தோமா?
வந்தான்னா, சீமான் வந்தான்னா நாங்க சூற விட்டுருவோம், அவனை நாங்க சம்பவம் பண்ணிடுவோம், அவனெல்லாம் செத்துருவான் அப்படின்னு பேசுது. டேய், ஒரு அடிக்கு தாங்குவியாடா?
ஏண்டா ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வைக்கிறப்ப அதை கூட தாங்கிக்க முடியலன்னா நீங்கெல்லாம் எதுக்குடா வந்து பொதுத்தளத்துல வந்து அரசியல் பண்ணணும்னு வர்றீங்க? பொதுத்தளத்துக்கு வர்றீங்கன்னா விமர்சனங்களை தாங்கி தான் ஆகணும். நீங்க ஜோம்பிஸ்ன்றீங்க, நாம் தமிழர் பெண்கள் குறித்து கேவலமா பேசுறீங்க, வாய்க்கு வந்ததை பேசுறீங்க, மார்பிங் பண்றீங்க, எடிட்ஸ் போடுறீங்க. அதெல்லாம் எதிர்த்து நாங்க நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறையை வச்சு உங்களுக்கு எதிராக புகார் கொடுக்க ஆரம்பிச்சா உங்க கட்சிக்காரன் லட்சம் பேர் மேல புகார் கொடுக்கணும். ஏன்னா சமூக ஊடகங்கள்ல இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு செயல்பட்டுட்டு வர்றவன் பூரா அயோக்கிய பயலா தான் இருக்கிறான். அந்த அயோக்கிய பயல்களை விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு இந்த தவெக தலைவர் விஜய் அவர்கள் அங்கீகரிச்சும் வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆபாசவாதிகளுக்கு மத்தியில சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்கள் நியாயமான கேள்விகளை முன்வைக்கிறாங்க. எங்களுக்கு விஜய் குறித்து தனிப்பட்ட விமர்சனம் இல்ல, அரசியல் ரீதியான விமர்சனம் தான். அதுக்கு பதில் சொல்றதுக்கு வக்கில்லாம இது மாதிரி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீது வழக்கு தொடுக்கிறது, புகார் அளிக்கிறது கேவலத்திலையும் கேவலம். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலியை தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.